பாசிப்பருப்பு இனிப்பு புட்டு எப்படி செய்யலான்னு MouMee Kitchen-இல் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு கரெக்டாக மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துக்கிட்ட பாசிப்பருப்பை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி விட்டுருங்க. அலசி விட்டுட்டு நம்ம வந்து இந்த தண்ணியை நல்லா இருத்திக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இதை நல்லா அலசின பாசிப்பருப்பு இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் இதை வந்து நம்ம நல்லா ஊற விட்டுறணும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு தனியாக வச்சுருங்க. ஒரு மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். இப்போ இது ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம இந்த தண்ணியை நல்லா வடிச்சு விட போகிறோம். இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா எல்லா தண்ணியும் உங்களுக்கு வடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி பதம் வர்ற வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்க போகிறோம். ஊற வச்ச எல்லா பாசிப்பருப்பையும் இதில் போட்டாச்சு. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சேர்க்காம நீங்கள் இதை வந்து நல்லா அரைச்சி எடுக்கணும். எல்லா பாசிப்பருப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைச்சாச்சு. அரைச்சோன்னா உங்களுக்கு இந்த பதத்துக்கு வந்து கிடைக்கும். இப்போ அதை வந்து நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு குழிலையும் வச்சிடுங்க. இந்த மாதிரி இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பாசிப்பருப்பு பேஸ்ட்டை வந்து நிரப்பிடுறோம். நிரப்பிட்டு கரெக்டாக வந்து ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து நல்லா வெந்துடும். பத்து நிமிஷம் நல்லா ஆகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாசிப்பருப்பு வந்து எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த வெந்த பாசிப்பருப்பெல்லாம் நம்ம மறுபடியும் ஒரு ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ஆற வச்சு ஜாரில் போட்டு நீங்கள் வந்து நல்லா அரைச்சிடணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் நான். சேர்த்துட்டு அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்பையும் அரைச்சிடக்கூடாது, ஏன்னா மறுபடியும் உங்களுக்கு அது கட்டியாக ஆகிடும். நான் காமிக்கிற இந்த பதம் வர்ற வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கணும். பாருங்கள், நான் எந்த பதத்துக்கு அடித்து எடுத்திருக்கேன்னு. இது வந்து இப்போ தனியாக இருக்கட்டும். ஃபுல்லாக வேக வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அடித்து தனியாக எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டுட்டு இப்போ வந்து என்னென்னா நெய் காஞ்ச உடனே முந்திரி சேர்த்துக்கிறோம். முந்திரி, பாதாம், உலர் திராட்சை இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா துருவி இதோடையே நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பையும் இதோடையே போட்டு அந்த நல்லா வந்து அந்த நெய்யில் வந்து இதை நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வதக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி விடுங்க. நான் என்ன பண்ணுறேன்னா இதை நல்லா உடச்சி விடுறேன். இந்த ஸ்பூனை வச்சே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா உடச்சி விட்டாச்சு. இப்போ இனிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் முக்கால் கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். ஒரு கப் பாசி பருப்புக்கு முக்கால் கப் ஜீனி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நல்லா கரைக்கிறோம். பதம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா திக்காக ஆகணும். கம்பி பதத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வர்ற மாதிரி இருக்கிறப்பயே இதை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லா திக்காக ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரணும், கம்பி பதம் தேவையில்லை, அதுக்கு முன்னாடி பதம். இப்போ இதை வந்து நான் நல்லா வந்து உடச்சி இந்த இது ரெடி ஆயிடுச்சு புட்டு. இப்போ இந்த பாகை பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அந்த பிசு பிசுப்பு பதத்திலேயே இதை வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ வந்து இந்த புட்டோடு இதை போட்டு நல்லா வந்து இதை கிளறி விடுங்க. ஒரு கொஞ்ச நேரம் சிம்மில் நல்லா இருக்கட்டும், ஏன்னா நம்ம ஜீனி பாகு ஊற்றிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை கிளற கிளற நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா கரெக்டாக அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் புட்டில் படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க சிம்மிலையே வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் மறுபடியும் ஊற்றிருக்கேன் நான். நல்லா வாடையாக உங்களுக்கு இருக்கும் இந்த புட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சிம்மில் வச்சு இதை மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுங்க. உங்களுக்கு இது நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். புட்டு நம்மளுக்கு ரெடி.